ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு தொக்கு பண்ணினீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எவ்வளோ சப்பாத்தி சுட்டாலும் பத்தாதுங்க. உண்மையிலே சொல்கிறேன், இது வந்து முட்டையை வச்சு தாங்க பண்ணியிருக்கோம். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே வந்து பிடிக்கும். எல்லாத்த விடையும் இந்த ஒரு தொக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக வந்து இருக்கும். நீங்கள் வந்து சப்பாத்தி மட்டும் இல்லை, தோசை இட்லிக்கு கூட இதை வந்து கொடுக்கலாம். அவ்வளோ அது மட்டும் இல்லைங்க, ரைஸு கூட நீங்கள் வந்து ரசம் வச்சு இந்த தொக்கு சாப்பிட்டா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டில் தாங்க இன்றைக்கி நம்ம வந்து பண்ண போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாருங்கள், இவ்வளோ சூப்பரான ஒரு தொக்கு முட்டையில் பண்ண முடியும் அப்படின்னா அது கண்டிப்பாக முடியுங்க. வாங்க நாம் எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு நாம் முதல்ல ஒரு சின்ன உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே நம்ம வந்து ஒரு சின்ன கிண்ணம் வந்து வச்சுருப்போம் வீட்டில். அந்த கிண்ணத்தில் கொஞ்சமாக வந்து ஆயில் போட்டுக்கிறோங்க. ஆயில் போட்டதுக்கப்புறம் ஆயிலை நல்லா எல்லா இடமும் வந்து படுற மாதிரி நல்லா அந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. இது ஏன் இப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி வந்து நல்லா தேய்ச்சி விட்ருங்க. அப்போ தான் வந்து நாம் வந்து என்ன வச்சாலுமே கீழே வந்து ஒட்டாது. அதுக்கு தான் வந்து நம்ம இந்த மாதிரி வந்து ஆயிலை தடவிட்டுருக்கோம். இதுலேயே கொஞ்சமாக வந்து சிக்கன் மசாலா, நீங்கள் வந்து வீட்டில் என்ன சிக்கன் மசாலா யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல, அந்த சிக்கன் மசாலாவை கொஞ்சம் அதிலேயே வந்து தூவி விடுங்க. அது வந்து உங்களுக்கு வந்து போதும். இது வந்து ரொம்ப வேண்டாம், சும்மா கொஞ்சமாக இருந்தால் மட்டும் போதும். இப்போ நம்ம இதையும் இந்த மாதிரி நல்லா வந்து கலக்கி விட்டுக்குங்க. கலக்கி விட்டதுக்கு அப்புறமா இதில் வந்து உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ அந்த முட்டையை வந்து உடச்சி வந்து ஊற்றிடுங்க. இதை உடச்சி ஊற்றி என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு தானே கேட்க போகிறீங்க, அதையும் சொல்கிறேன். இப்போ இதுலேயே நாம் வந்து முட்டையை வந்து நல்லா வந்து உடச்சிக்கலாம். உடச்சி இதில் போட்டுட்டு இதில் வந்து கொஞ்சம் போல் நம்ம வந்துட்டு என்ன செய்ய போகிறோம், நான் வந்து இன்றைக்கி 2 முட்டை தான் இதில் வந்து உடச்சி ஊற்ற போகிறேன். உங்களுக்கு வந்து சம்டைம்ஸ் ஒரு 20 பேருக்கு செய்கிறீங்க அப்படின்னா ஒரு 3-4 முட்டை கூட பெரிய பவுலாக எடுத்து ஊற்றிக்கிறங்க. இப்போ இதை வந்து நம்ம வந்து ஊற்றியாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்து உப்பு, இதை வந்து கலக்கக்கூடாதுங்க, தயவுசெய்து கலக்கிறாதீங்க. நம்ம வந்து கலக்காமல் தான் இன்றைக்கி வந்து இதை ஊற்ற போகிறோம். இப்போ இதில் கொஞ்சமாக வந்து உப்பு வந்து தூவி விட்டோம் அப்படின்னா போதும். நிறையா உப்பு போட வேண்டாம், ஏன்னா உப்பு வந்து அங்கங்கே தேங்கிரும். அதனால தான் வந்து சொல்கிறேன், கொஞ்சமாக உப்பு எடுத்து அப்படியே வந்து தூவி விட்டுட்டு நீங்கள் வந்து என்ன செஞ்சுங்க அப்படின்னா குக்கர் எடுத்துக்குங்க. குக்கரில் தான் இதை வந்து அவிய வைக்க போகிறோம் இன்றைக்கி நாம். குக்கர் எடுத்துட்டு அதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. ரொம்பெல்லாம் வந்து தேவையில்லைங்க, அரை டம்ளர் வந்து போதும். ஏன்னா அந்த கிண்ணம் வந்து மிதக்கக்கூடாது, உள்ளக்க வந்து நல்லா நின்றுக்கிறணும். அதுக்காக தான் நாம் வந்து இந்த அரை டம்ளர் தண்ணி வந்து ஊற்றுறோம். இப்போ வந்து நல்லா அந்த கிண்ணம் வந்து நின்றுச்சு. இப்போ இதில் வந்து ஒரு 4 விசில் வந்து போட்ட போகிறோம். என் 4 விசில் போட்டால் தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக அது நல்லா வந்து அவிஞ்சிருக்கும். அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இது வந்து போட்டாச்சு. இப்போ நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இதுலேயே வந்துட்டு என்னென்ன தேவை அரைக்கிறதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னா, இதில் வந்து ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 10 வந்து வெள்ளைப்பூண்டு, ஒரே ஒரு தக்காளி, இதை தான் நம்ம வந்து போட்டு போகிறோம். இது வந்து எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து நல்லா வந்து வதக்க போகிறோம். அதுக்காக தான் வந்துட்டு இதை வந்து எடுத்திருக்கோம். இதை வந்து தோலெல்லாம் வந்து நீக்கிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்குன்னா வெங்காயத்தையும் வெள்ளைப்பூண்டையும் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து தோல் வந்து வந்துடும். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து நறுக்கி வச்சாச்சு. தோலெல்லாம் செதுக்கிட்டு ஒரே ஒரு தக்காளி மட்டும் நான் வந்து எக்ஸ்ட்ரா வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து கடாயை வந்து சூடு பண்ணிக்கலாம். கடாயை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக அதில் வந்து ஆயில் விடுங்க. ஆயில் விடாமல் வந்து நம்ம வந்து வெள்ளைப்பூண்டு வந்து வதக்க முடியாது. ஏன்னா வெள்ளைப்பூண்டு வந்து ஸ்மெல் வரும். அதுக்காக ஆயில் போட்டோம் அப்படின்னா அந்த ஸ்மெல்லாம் நம்மளுக்கு வந்து போயிடும். இப்போ கொஞ்சமாக வந்துட்டு ஆயில் போட்டுட்டு முதல்ல வந்து வெள்ளைப்பூண்டை தாங்க போடணும். ஏன்னா பூண்டு வந்து நல்லா வதங்கிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து எந்த வாடையுமே வந்து இருக்காது, நல்ல டேஸ்ட் வந்து கொடுக்கும். இது கூட கொஞ்சம் நீங்கள் உங்களுக்கு வேணும்னா இஞ்சி போட்டுக்குங்க. ஆனால் இஞ்சி தேவையில்லைங்க, அதனால் நான் இஞ்சி போடலை. இப்போ பூண்டை வந்து நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வந்து வதக்கிக்கிறங்க. வதக்குனதுக்கப்புறம் இந்த பாருங்க நல்லா வந்து பூண்டு வந்து வதங்கிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயத்தை வந்து அது கூட வந்து ஆட் பண்ணிக்கிறங்க. சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இதையும் இது கூடவே இது வதக்குனதுக்கு அப்புறமா நம்மளுக்கு வந்து இந்த தக்காளி இருக்கு இல்லையா, நம்ம நறுக்கி வச்ச தக்காளி, அதையும் வந்து அது கூடவே வந்து போட்டுடலாம். இப்போ தக்காளியை போட்டதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து உங்களுக்கு தேவையான அளவு உப்பு, இன்னும் வந்து நம்ம சில பொருளெல்லாம் சேர்க்க போகிறோம். இப்போ நீங்கள் தக்காளி போட்டதுக்கு அப்புறமே நம்ம எல்லாருக்குமே தெரியும் உப்பு போட்டால் தான் தக்காளி வந்து சீக்கிரம் வந்து வேகும் அப்படின்னு. அதனால வந்து கொஞ்சமாக வந்து நம்ம வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே வந்துட்டு நம்ம வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற பொடியை தான் இன்றைக்கி நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து நம்ம வந்து மிளகாய், தனி மிளகாய் தூள் இருக்கு இல்லையா, அது வந்து போட்டுக்கலாம். உங்களுக்கு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் கறிப்பொடி, எந்த பொடி கறிக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அதை வந்து போட்டுக்குங்க. நான் வந்து இன்றைக்கி தனி மிளகாய் தூள் தாங்க இதில் வந்து போட போகிறேன். தனி மிளகாய் தூள் வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் வந்து போட்டுக்கிட்டேன். இதிலே வந்து குழம்பு தூள் அரைப்போம் இல்லையா, மல்லி, ஜீரகம், சோம்புலாம் போட்டு அந்த தூள் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு நல்லா வந்து வதக்கிட்டு இதை வந்து ஆற வச்சிடலாம். இது ஆற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். ஏன்னா இது ஆறுனா தான் நம்ம வந்து இதை வந்து அரைக்க போகிறோம். நல்லா வந்து ஒரு பேஸ்ட்டு பதத்தில் வந்து இதை நம்ம வந்து அரைக்கணும். இப்போ இதையும் போட்டு ஆஃப் பண்ணிடுங்க. நீங்கள் வந்து எப்பயுமே பொடி போட்டிங்க அப்படின்னா சீக்கிரமே வந்து ஆஃப் பண்ணிடுங்க, இல்லைன்னா கருகிரும். கருகிருச்சு அப்படின்னா அந்த மசாலா வந்து வேறு மாதிரி நம்மளுக்கு வந்துட்டு அந்த கருப்பு கலரில் வந்துட்டு நம்மளுக்கு அந்த கிரேவி வந்து வர ஆரம்பிச்சும். அதனால இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நாம் அவிய வச்ச முட்டை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், நல்லா வந்துட்டு வெந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தாவே வந்து தெரியும். வெள்ளைக்கரு தனியாக மஞ்சக்கரு தனியாக வந்து வெந்து நம்மளுக்கு வந்து வந்துருச்சு. நம்ம வந்து இதிலேயே வந்து கறிப்பொடி போட்டனால இந்த முட்டை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இப்போ பாருங்கள், இதை வந்து கீழேயும் வந்து நம்மளுக்கு நிறையா வந்து ஒட்டியிருக்காது. ஒரு இந்த மாதிரி ஒரு ஃபோக் ஸ்பூன் எடுத்துகிட்டு நல்லா எல்லா சைடும் இந்த மாதிரி வந்துட்டு லைட்டாக இப்படி வந்து குத்தி விட்டிங்க அப்படின்னா நல்லா அழகாக வந்து நம்மளுக்கு வந்து வந்துருங்க. ஒரு தட்டில் கொட்டினீங்க அப்படின்னா சூப்பராக வந்து வந்துடும். இதை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா சின்ன சின்னதாக வந்து கட் பண்ண போகிறோம். நம்ம எப்படி இந்த பன்னீரை கட் பண்ணுவோமோ அது மாதிரி வந்து ஒரு சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா சரி ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். நார்மல் நம்ம வந்துட்டு முட்டையை விட இந்த முட்டை ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்கோம். இப்போ இதை வந்து இங்கே பாருங்கள், கீழே எதுவுமே ஒட்டலை பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். கொஞ்சமாக லைட்டாக தான் வந்து ஒட்டியிருக்கு. இதே நீங்கள் வந்து என்ன தடவாமல் விட்டிங்கன்னா ஃபுல்லும் ஒட்டிட்டு உங்களுக்கு வந்து என்ன செய்யாது, வரவே வராது. அந்த அளவுக்கு வந்து ஒட்டிடும். இப்போ இதை வந்து ஒரு சின்ன கத்தி எடுத்து கட் பண்ணி வச்சிடலாம். சின்ன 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 பீஸாக வந்து கட் பண்ணி வச்சிட்டோன்னா நம்ம வந்து குழம்பு கொதிக்கையில் வந்துட்டு கிரேவி கொதிக்கையில் நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ இதை கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ஏன்னா பெரிய வெங்காயம் வந்து நம்மளுக்கு வந்துட்டு தாளிக்கிறதுக்கு வந்து பெரிய வெங்காயமும் அரைப்புக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டால் நம்மளுக்கு வந்து போதும். இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக வந்து வெந்திருக்கும். குழந்தைங்கிட்ட நீங்கள் இப்படியே கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து சாப்பிட்ருவாங்க. அந்த மாதிரி வந்து இருக்கும். பன்னீர் டேஸ்ட்டில் வந்து இருக்கும். அந்த மாதிரி ஒரு இதாங்க இது. இப்போ இதை வந்து இது பண்ணியாச்சு. இப்போ நம்ம வெங்காயம் ஒரு வெங்காயம் இப்போ நம்ம இது கூட வந்து இன்னொன்று செய்ய போகிறோம். 2 முட்டையை நான் வந்து இந்த மாதிரி உடச்சி ஊற்றிட்டு அதில் கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு இதை வந்து நல்லா வந்து இந்த மாதிரி அடிச்சிருங்க. நல்லா கலக்கி மாதிரி வந்து அடிச்சுட்டு இதையும் வந்து வேக வைங்க. இந்த முட்டை வந்து நல்லா பஃப்னு பொங்கி வரும். இந்த மாதிரி நீங்கள் வந்து அடித்து ஊற்றி செஞ்சீங்க அப்படின்னா, இதே நான் வந்து முன்னாடி சொன்ன மாதிரி கீழே வந்து அடிக்காமல் போட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து கீழேயே வந்து கடந்துரும் வேகிறப்ப. இதையும் நம்ம வந்துட்டு நல்லா வந்து குக்கரில் வச்சுட்டு இதையும் வந்து நம்ம வந்து அவிக்க போகிறோங்க. அதே மாதிரியே நீங்கள் குக்கரில் வச்சுட்டு ஒரு 4 விசில் வந்து போட்டுருங்க, அதுவே வந்து போதும். இப்போ நாம் தாளிக்கிறதுக்கு முன்னாடி நாம் வந்துட்டு அந்த மசாலா வந்து இந்த ஃப்ரை பண்ணி வச்சோம் இல்லையா, அதை வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா இப்போ வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து எதில் எதிலெல்லாம் அரைக்கக்கூடாதுங்க. ஃபுல்லும் வந்து நல்லா பைன் பேஸ்ட்டில் வந்து அதை அரைச்சிடணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து இந்த தொக்கு வந்து சூப்பராக வந்து வரும். இப்போ நான் இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு இதை வந்து அரைச்சி எடுக்க போகிறேன். இதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றியே நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நாம் ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை தான் வந்து தாளிக்க வந்து யூஸ் பண்ண போகிறோம். இங்கே வந்து கடாயை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் போட்டதுக்கு அப்புறமா இந்த வெங்காயம் இருக்கு இல்லையா, நறுக்கிய வெங்காயம், அதை வந்து அதில் போட்டுடலாம். எப்பயுமே வந்து சோம்பாக இருக்கட்டும், நீங்கள் வந்து என்ன கடுகு இதில் போடுறதா இருக்கட்டும், இதை வந்து தயவு செய்து வந்து கடாய் சூடானோன்னு போட்டுறாதீங்க. அது வந்து கருகிரும், அந்த டேஸ்ட் வந்து மாறிடும். அதனால வந்து நீங்கள் வந்து வெங்காயத்தை போட்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக வந்து சோம்பு போட்டுக்குங்க. சோம்பு போட்டுட்டு நல்லா அந்த மாதிரி வந்து வதக்கிக்கிறங்க. அது கூடவே வந்துட்டு கருவேப்பிலை, தேவையான அளவு கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு வந்துட்டு கொத்தமல்லி இதெல்லாம் வந்து இருந்தது அப்படின்னா அது வந்து ஃபைனலாக வந்து தூவிட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து போடலை கொத்தமல்லிலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து கருவேப்பிலை போட்டு நல்லா வந்து வதக்கியாச்சு. இது வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து அந்த அரைச்ச விழுதுகள் இருக்கு இல்லையா, அந்த பேஸ்ட்டு பதத்தில் அதை வந்து இதில் வந்து ஊற்றிக்கலாங்க. இதை வந்து ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கொலகொலப்பு தன்மை வந்து வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது நம்ம வந்து இது வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டிருக்கனால நல்லா கொலகொலப்பு வந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முட்டை நல்லா பொங்கியிருக்கு பாருங்களேன். அந்த முட்டை வந்து நல்லா கீழே தான் கிடந்துச்சு, இது வந்து கொஞ்சம் நல்லா பொங்கிருச்சு. இதையுமே நல்லா அந்த ஃபோக்கில் வச்சுட்டு நாம் வந்து இதையுமே கட் பண்ணி வந்து வச்சிடலாம். இப்போ வந்து நல்லா வந்து அந்த தொக்கு வந்து கொதிச்சிருச்சுங்க. இப்போ நாம் இந்த முட்டைகளை வந்து அதில் வந்து போட்டுடலாம். இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் கேட்டிங்கன்னா, இது வந்து நல்லா பபுள்ஸ் மாதிரி ஸ்பாஞ்ச், நல்லா வந்து ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். அது வந்து பன்னீர் மாதிரி வந்து இருக்கும். அதான் வந்து இது ரெண்டுக்குள்ள டேஸ்ட்டு வித்தியாசமாக வந்து இருக்கும். இப்போ இதையும் நம்ம வந்து போட்டுட்டு இந்த கிரேவிக்குள்ளேயே இதை போட்டுட்டு நல்லா வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து கிண்ணோம் அப்படின்னா சூப்பரான தொக்கு வந்து ரெடி ஆயிருங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணி கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு டிஃப்ரெண்ட்டான வீடியோவை நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். Okay, bye.